கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் தங்கபாலு கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
சுதந்திரத்தை கொடுத்த காங்கிரஸ் கட்சி வாக்குரிமை கொடுத்திருக்கிறது. ஜனநாயகம் தலைக்க வேண்டும் என்றால் வாக்குச்சீட்டு மூலம் ஜனநாயகத்தில் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு என்ன நடக்கிறது? பீகாரில் 60 லட்சம் பேரை ஒரே நாளில் நீக்கியிருக்கிறார்கள். யார் அவர்கள்? இந்தியர்கள் தானே. அத்தனை பேரும் வெளிநாட்டுக்காரர்களா, பாகிஸ்தான்காரர்களா, இல்லை பஞ்சாப்காரர்கள், வேறு வேறு மாநிலத்துக்கு சேர்ந்தவர்களா, வேறு நாட்டை சேர்ந்தவர்களா? இந்தியர்கள் என்ற அடையாளமே, அந்த அடையாளத்தை காங்கிரஸ் வழங்கி இருக்கிறது, இந்த அரசாங்கம் வழங்கி இருக்கிறது. ஆனால் ஏன் நீக்க வேண்டும், எதற்கு நீக்க வேண்டும் என்று தலைவர் ராகுல் காந்தி கேள்வி எழுப்புகிறார். அதற்கு ஆதாரங்களை சொல்லியிருக்கிறார். ஒன்றா இரண்டா? மகாராஷ்டிராவிலே ஆதாரங்கள், நாங்கள் ஆட்சி செய்கிற மாநிலத்திலேயே அவர்கள் தலைவர் ராகுல் காந்தி கர்நாடகத்திலே ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறார், மத்திய பிரதேசம் வெளியிட்டிருக்கிறார், பீகாரில் சொல்றார். இவையெல்லாம் எந்த மத்திய அரசோ இதுவரை வாய் திறக்கவில்லை. அதைவிட தேர்தல் ஆணையம் சொல்வதாக கொடுப்பிக்கிறீர்கள். தலைவர் ராகுல் காந்தி குறிப்பிடுவது வெறும் வார்த்தை ஜாலம் அல்ல. வாக்கு சீட்டில், வாக்கு எந்திரத்தில் எப்படியெல்லாம் கோளாறு நடக்கிறது, எப்படியெல்லாம் வாக்கு பெயர்கள் மறுதளிக்கப்படுகிறது என்று பட்டியல் போடுகிறார். இப்போ வாக்கு சீட்டு உங்களுக்கு தெரியும், நீங்கள்லாம் நல்லா படித்தவங்க, தெரிஞ்சவங்க, நீங்கள் தான் எல்லாத்தையும் வெளியே சொல்கிறீங்க. நன்றி உங்களுக்கு. இப்போ உங்களுடைய பேரை, என்னுடைய பேரை வாக்கு சீட்டில் இல்லை, ஏன் நீக்கணும் என்னை பேரை? நான் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் தான் முடிவு செய்ய வேண்டும், நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், அவரவர் முடிவு செய்ய வேண்டும். பொருளாதார மந்தம், பொருளாதார சீரழிவு இவைகளை சீர்படுத்த வேண்டும் என்று தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். தலைவர் கார்கே அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். நாடாளுமன்ற மக்களவையிலும் மேலவை ஒரு எதிர்க்கட்சி என்ற அடிப்படையிலும் ஒரு பக்கமும், இந்தியா கூட்டணி என்ற அடிப்படையில் மறுபக்கமும் நாங்கள் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்கு காரணம்.